எதுக்கு மக்கள் புகழ் பெறணும், ஒரு விஐபியாக மாறணும், அப்படி பணக்காரர் ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்க தான் சுதந்திரமாக வாழ முடியும். ஒரு பணக்காரங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது, ஒரு விஐபிகளுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது. அவங்க தான் சுதந்திரமாக வாழ முடியும். ஆண் பெண் உறவில் சுதந்திரமாக வாழ முடியும். ஒரு விஐபி விரும்பிய வாழ்க்கை வாழ முடியும். விரும்பிய வாழ்க்கை யாருக்கு வந்து ஏழைகளுக்கோ நடுத்தர வர்க்கத்தினருக்கோ விரும்பிய மாதிரி வாழ முடியாது. ஏழைகளால் விரும்பிய மாதிரி வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து விரும்பிய மாதிரி வாழ, நடுத்தர வர்க்கத்தினருக்கு கொஞ்சம் பரவாயில்ல, விரும்பிய விரும்பின வாழ்க்கை ஓரளவுக்கு கிடைக்கும். பணக்காரங்களுக்கு, விஐபிகளுக்கு இப்போ அவங்களுக்கு விரும்பின வாழ்க்கை நல்லா கிடைக்கும். விரும்பின மாதிரி வாழலாம். பிடிச்ச வாழ்க்கை வாழணுன்னா ஒரு பணக்காரங்களாக இருக்கணும், ஒரு விஐபியாக இருக்கணும். அதனால தான் பணத்தை தேடி போகிறாங்க. பணத்தை தேடி மக்கள் எங்கே இருந்தாலும் சரி அந்த பணத்தை தேடி சம்பாதிச்சு விரும்பின மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடலாம் அப்படின்னு வெளிநாட்டுக்கெல்லாம் ஏன் போகிறாங்க? அங்கே தான் விருப்ப விரும்பின வாழ்க்கைங்க தடை கிடையாது. பிடித்த மாதிரி வாழலாம். வெளிநாட்டில் ஆண் பெண் உறவில் சுதந்திரம் இருக்குது. பணக்காரங்களாக ஆகிறதுக்கு என்ன காரணம்? ஏன் விஐபியாக ஆகணும், ஒரு புகழ் பெறணும்னு நினைக்கிறாங்கன்னா, புகழ் பெற்றவர்களுக்கு ஆண் பெண் உறவில் சுதந்திரம் இருக்குது. பிடித்தவர்கள் பிடித்தவர்களுடைய உறவு ஈஸியாக கிடைக்கும். இன்றைக்கி ச நீங்கள் ஒரு ஏழையாகவோ நடுத்தர வர்க்கத்தினரோ இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நட்புங்கிறதே கிடைக்காது. உங்கள் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட வேறு வழி இல்லாமல் பேசணும். உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட வழி. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு விஐபி ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கான உறவுகள் தேடி வரும். போட்டி போடுவாங்க உங்கள்கிட்ட பழகுறதுக்கு, பேசுகிறதுக்கு, உங்களோட செல்ஃபி ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு போட்டி போடுவாங்க. அவ்வளோ உறவுகள். அதுலேருந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான உறவுகளை தேர்ந்தெடுத்துக்கலாம். நண்பர் நண்பர்கள் அல்லது வாழ்க்கை துணை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு விஐபி ஆகிட்டீங்க, புகழ் பெற்றுட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான உறவுகள்லாம் நிறைய ஆப்ஷன் கிடைக்கும். உங்கள் நண்பர் பெஸ்ட்டாக ஒருத்தரை தேர்ந்தெடுத்துக்கலாம். பெ ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நல்ல நண்பர், அதுலேருந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுவே நீங்கள் ஒரு சாமானியனாக இருக்கீங்க, நடுத்தர வர்க்கத்தினராக இருக்கீங்க, ஏழையாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களாம் உங்களுக்கு கிடைச்சதை தான் எடுத்துக்கணும். செலக்ட் பண்ணிடலாம், தேர்ந்தெடுத்துலாம் நீங்கள் பழக முடியாது. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கணும். பக்கத்தில் யார் இருக்காங்க, உங்கள் வேலை பார்க்குற இடத்துல யார் பக்கத்தில் இருக்காங்க, அவங்க கூட பழகி தான் ஆகணும். அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து உடன்பாடு இல்லாமல் இருக்கும். இல்லைனாலும் நீங்கள் அவங்ககிட்ட பழகி தான் ஆகணும். புதிய உறவுகள், உங்களுக்கு பிடித்த உறவுகளை தேடி போக முடியாது. ஆண் பெண் உறவில் சுதந்திரம், உறவு முறைகளில் ஒரு சுதந்திரம், பிடித்தவர்களோடு பழக வேண்டும், எனது கருத்துக்கள் கருத்துக்களில் உடன்பாடு உடை உடையவர்களோடு பழக வேண்டும் அப்படின்னா நான் ஒரு விஐபியாக இருந்தால் அது எனக்கு ஈஸி. அப்போ என் மனசு அமைதியாக இருக்கும், எனக்கு வந்து வாழ்க்கை ஜாலியாக இருக்கும். எனக்கு தேவையான நண்பர்கள் கிடைக்கணும், அப்போ தான் என் வாழ்க்கை ஜாலியாக இருக்கும். என் பக்கத்திலே கிடைக்கணும். அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா நண்பர்கள், அப்புறம் ஒரு காதலி அல்லது வாழ்க்கை துணை, கணவன் மனைவி, அது மாதிரி பெரியவங்க சின்னவங்கன்னு சொல்லி பிடிச்சவங்களா கிடைக்கணும் அப்படின்னா நீ ஒரு விஐபியாக இருந்துட்டுன்னு வச்சுக்க. இப்போ ஒரு நடிகர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஏகப்பட்ட பேர் ஃபோன் பண்ணுவாங்க ஃபோன் பண்ணுவாங்க அதுலேருந்து யாரை பிடிச்சிருக்கோ அவர் தேர்ந்தெடுத்துப்பார். தனக்கு த தனக்கான நண்பரை ஈஸியாக கண்டுபிடிப்பார். ஒருத்தர் இல்லைனாலும் இன்னொருத்தர் கிடைப்பாங்க. ஒரு நண்பர் பேசலை, இடையில போய் நண்பர் கூட பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுவார். அது மாதிரி நண்பர் போனால் இன்னொரு நண்பர் கிடைப்பார். இது இது வந்து புகழ்பெற்ற புகழ்பெற்றவர்களுக்கு ஈஸி. ஆனால் அதுவே சாமானியர்கள் இருக்காங்கல்ல, நடுத்தர வர்க்கத்தினர், ஏழை, பிடிக்க ஏதோ ஒன்று பக்கத்தில் இருக்கிறவங்கள அவங்க பிடிக்கலனாலும் அவங்க கூட தான் பழகணும்.
அவங்களால போகவும் மாட்டாங்க. போ போகவும் முடியாது. அந்த மாதிரி லாக் ஆகி கிடக்க வேண்டியதுதான். போக போகவும் மாட்டாங்க. போனால் இன்னொருத்தர் இன்னொருத்தர் வருவார், இன்னொருத்தர் வர மாட்டார், இவரும் போக மாட்டார், இன்னொருத்தரும் உனக்கு கிடைக்க மாட்டாங்க. இருக்கிறத ஏற்றுக்கணும். பிடிக்காத கணவனோட வாழ்கிறது, எந்த ஒரு புகழ்பெற்ற ஒரு ஆளும் பிடிக்காதவங்களோட வாழ மாட்டாங்க. ஒரு பண பணக்காரன் கூட வாழ்வான், ஆனால் புகழ் பெற்றவன் இருக்கான் பாருங்க. பணம் இருக்கும், ஆனால் புகழ் இருக்காது. எல்லாருக்கும் தெரிந்த ஒருவராக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பிடிக்காத வாழ்க்கையை வாழ மாட்டாங்க. வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பிடித்த உறவுகள் நிறைய அவங்கள தேடி வரும். அதனால் அந்த உறவுகளில் ஜாயிண்ட் ஆகிப்பாங்க. பிடிக்காத உறவை ஈஸியாக கழட்டி விட்டுப்போம். புகழ் பெற்றவன்ட்ட நிறைய பணம் இருக்கும். அப்போ பிடிக்காத ஒரு மனைவியை, பிடிக்காத ஒரு கணவனை ஈஸியாக கழட்டி விட்டுடலாம். அவனுக்கு தேவையான பணத்தை கொடுத்துருவாங்க. ஒரு ம பிடிக்காத ஒரு மனைவியா, அப்போ இந்த அவனுக்கு தேவையான இந்த பணத்தை எடுத்துக்கோ. ஏன்னா அவன்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நிறைய புகழும் இருக்குது. அதனால் அவன் எதை செஞ்சாலும் அவனுக்கு நிறைய பாதுகாப்பும் இருக்குது. ஆனால் ஒரு சாமானியனாக இருந்து ஒரு மனைவியை நீ விவாகரத்து பண்ண, பிடிக்காத மனைவியெல்லாம் விவாகரத்து பண்ணால் பெரிய பிரச்சனை வரும். சொந்தக்காரங்க சண்டை கிண்டைக்கு வருவாங்க. அதனால தான் புகழ் பெறணும்னு ஏன் ஆசைப்படுறாங்கன்னா, புகழ் பெற பெற்றவங்க தான் பிடித்த வாழ்க்கையை வாழ்வாங்க, சுதந்திரமாக வாழ்வாங்க, உறவுகளுக்கு அடிமையாக மாட்டாங்க, பிடித்த உறவுகளை தேர்ந்தெடுத்து வாழ்வாங்க. ஆண் பெண் உறவில் சுதந்திரம் இருக்கும். அதனால தான் புகழ் பெற்றவர்களாக வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அதுதான் காரணம். இப்போ ஏதாவது தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா கூட புகழ் பெற்றவர்களுக்கு, புகழ் பெற்றவங்ககிட்ட நிறைய பணமும் இருக்கும். இப்போ அவங்களுக்கு ஈஸியாக தப்பு பண்ணலாம். ஒரு சாமானியன் தப்பு பண்ணுறதுக்கு ஒரு தவறான உடலுறவு அப்படின்னா, வேற ஒரு பொண்ணோட, தனது மனைவிக்கு தெரியாமல் இன்னொரு பொண்ணோட அவன் உடலுறவு வச்சுக்கிறான் அப்படின்னா, ஒரு சாமானியன் ஏழை என்ன பண்ணுவான்? நடுத்தர வர்க்கத்தினர் என்ன பண்ணுவான்? இடம் தேடுவான். எங்கடா இடம் கிடைக்கும், எங்கே போய் அந்த தப்பை பண்ணலாம். கா கிராமமாக இருந்தால் காட்டுக்கு போகிறது, வயல்வெளிக்கு போகிறது, மறைஞ்சிருந்து தப்பு பண்ணுறது, அந்த மாதிரி. அதுவே பணக்காரங்களாக இருந்தால் எங்கே வேணாலும் போவான். வா கோவாவுக்கு போகலாம், சென்னைக்கு போகலாம், அங்கே அங்கே லா அங்கே ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கலாம் அப்படின்னு சொல்லி பணக்காரங்க அதை சாத்தி ஈஸியாக சாத்தியப்படுத்துவாங்க. சிரமமே பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்ககிட்ட பணம் இருக்குது, அதை வச்சு அவங்க சாத்தியப்படுத்துவாங்க. அந்த மாதிரி அதனால தான் பணத்தை தேடி போகிறாங்க எல்லா வகையிலுமே. சுதந்திரத்துக்கு நீ தப்பான உறவு கடைபிடிப்பதற்கு கூட உனக்கு சுதந்திரம் தேவை, பாதுகாப்பு தேவை. அது பணக்காரங்களுக்கு கிடைக்குது. சரியான உறவும் உனக்கு யாருக்கு அதிகமாக கிடைக்கும்? ஒரு புகழ்பெற்ற அந்த பணக்காரர்களுக்கு கிடைக்கும். பணத்தின் மூலமாக அவர்களுக்கு நிறைய பேர் அவங்ககிட்ட பழகுவாங்க, நிறைய நெருக்கம் காட்டுவாங்க. அதுலேருந்து தனக்கு பிடித்தமானவர்களை தேர்ந்தெடுத்து நண்பராக உறவாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் வாழ்வார்கள். அதனால தான் புகழ் பெறணும்னு ஏன் நினைக்கிறாங்கன்னா, இந்த உறவுகளில் சுதந்திரமாக இருக்கலாம். யார்கிட்டையும் நம்ம அடிமையாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒன்று போனால் இன்னொன்று, நீ பழகலைன்னா என்ன, எனக்கு இன்னொருத்தர் கிடைப்பாங்க அப்படிங்கிற அந்த இது வந்து இந்த உற புகழ் பெற்றவர்கள், அதாவது பணக்காரர்களுக்கு அது வந்து சாத்தியம். ஏழைகளுக்கெல்லாம் கிடைச்சது தான் நீ எடுத்துக்கணும், தேர்ந்தெடுத்தெல்லாம் எடுத்துக்க முடியாது நடுத்தர வர்க்கத்தினருக்கு.